பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை அந்த வாரத்துக்கான ராசி பலன்களை பார்க்கின்றோம். ராசி பலன்கள்லாம் உண்மையா? இது ஒரு மூட நம்பிக்கை இல்லை, ராசியை பார்த்து தான் வெற்றி அடையணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்திற்கு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இருக்கலாம். நம்பிக்கை இருப்பவர்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் சரியான வாழ்வியல் வழிகாட்டுதல் தான் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்மீக ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் ஒரு மனிதனை தன்னம்பிக்கைப்படுத்தக்கூடிய ரகசியங்களை தான் நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதில் ஒவ்வொரு வாரமும் உங்களோட எண்ணங்களை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக வார ராசி பலன்களும் அதனுடன் இணைந்த விரத முறைகளுக்கான சூட்சமங்களையும் பதிவு செய்து வருகிறேன். அது பல நபர்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அதை பயன்பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது அவர்களுக்காகவே இதை நான் தரேன். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ராசி பலன்கள் என்பது உங்களோட நம்பிக்கையை அதிகப்படுத்தி உங்கள் உழைப்பை நல்லதாக செஞ்சு வெற்றி அடையக்கூடிய ஆன்மீக ரகசியம்தான் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரோட வார ராசி பலன்களை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஏழு மணிக்கு உங்களுக்காக பதிவு செய்கிறோம், உங்கள் வாழ்வை வளப்படுத்துவதற்காக. இந்த வாரம் ஆகஸ்ட் எட்டிலிருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் உங்களோட ராசிக்கு என்ன செய்யணும், என்ன மந்திரங்களை சொல்லணும் அப்படிங்கிற ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. அன்பு அன்பர்களே, பனிரெண்டு ராசிக்குரிய எளிய சூட்சம ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். மேச ராசி பார்ப்போம். மேச ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியத்தை அள்ளி தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. இந்த வாரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆடு மேய்ப்பவர்களுக்கோ அல்லது ஆடுகளை பார்த்தா ஏதாவது உணவுகளை வாங்கி கொடுங்க. இந்த வாரம் முருகன் பகவானை வழிபாடுகளை செய்வது உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தி தரும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மகர ராசிக்காரங்களோட இந்த வாரம் நீங்கள் நட்பு வைத்துக் கொள்வது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போங்க. ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த வாரத்தை தொடங்குங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான சக்தி மிக்க வாரமாக நிச்சயமாகவே இருக்கும். அடுத்தது அடுத்தது ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஏதோ ஒரு மனபயமும் மனப்பதட்டமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆதலால் தினமும் சரியான நேரத்தில் தூங்குங்க, சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, சரியான வே நேரத்தில் சரியான வேலையை செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பயமே இந்த வாரத்தில் உங்களுக்கு தடைகளை, சிக்கல்களை, பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரும். சனீஸ்வர பகவானை இந்த வாரம் வழிபடுவது உங்களுக்கு ஒரு பெரிய ஆற்றலை தரும். பைரவருக்கு வியாழக்கிழமை விரதம் இருந்து பைரவரை வழிபடுங்க. ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி நாளை தொடங்குங்கள், வெற்றிகரமாகவே அமையும். அடுத்ததாக நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்கள். நட்பு மூலமாகவோ குடும்ப உறவுகள் மூலமாகவோ அண்ணன் தம்பி மூலமாகவோ இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளோ பணவரவுகளோ தொழில் வாய்ப்புகளோ கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. குலதெய்வத்தை இந்த வாரம் நீங்கள் வழிபடுவதன் மூலமாக வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஓம் காமாட்சி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கோ அல்லது அம்மன் கோயிலுக்கோ சென்று வழிபட்டு வாருங்கள். எல்லாம் அற்புதமாகவே நடைபெறும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்கள். கடகடகடவென இந்த வாரம் உங்களுக்கு வளர்ச்சி, ஆரோக்கியம், மன நிம்மதி கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு மிக விரைவில் உங்களை வந்து தரிசனம் செய்கிறேன் சாமி அப்படின்னு வேண்டிக்கங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நூற்றி பதினோரு ரூபா திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு எடுத்து வச்சுட்டு ஓம் நமோ நாராயண மந்திரத்தை இந்த வாரம் முழுவதும் சொல்லுங்கள். மிக விரைவில் திருப்பதி தரிசனம் கிடைக்கும், வாழ்வும் வளம் பெறும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்தது அடுத்தது வீரமான ராசி அன்ன சிம்ம ராசி அன்பர்களே, அங்காள பரமேஸ்வரியின் வாகனமாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை அங்காள பரமேஸ்வரியை வழிபடுவதும், மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அம்மனை இந்த வாரம் போய் வழிபட்டால் ஒரு பெரிய அளவில் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனாலும் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அம்மன் கோயிலில் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ கூழ் வீட்டில் செஞ்சு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு வாங்க, நல்ல நன்மைகள் ஏற்படும். அல்லது நீர்மோர் ஊற்றுங்க. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். சிம்மராசிக்கு வெற்றிகரமான மாதமாக இந்த வாரம் அமையும். அடுத்ததாக இருப்பது கன்னி ராசி அன்பர்கள், கலக்கமே படாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழல் மாறும். சென்ற வாரத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு மேன்மையைத்தான் தரும், வெற்றியைத்தான் தரும், ஆனந்தத்தை தான் தரும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிமார் கோயிலுக்கு போய் வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் வராகியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி ஒவ்வொரு நாளும் செயல்படுங்கள், வெற்றி பெருகும். அடுத்ததாக பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்கள். யாரையும் சரியாக எடை போட்டு பழக வேண்டிய வாரம் இந்த வாரம். எதிர்பாராத சில பேரால் நீங்கள் ஏமாறலாம் அல்லது சில பேரை ஏமாற்றலாம். ஆதலால் குடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். பணவரவு நன்றாக இருக்கும், அதில் கவனமாக இருந்தால் அது நன்மையை தரும். இந்த வாரம் நீங்கள் குபேரரை வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டில் முடிந்தால் குபேர பூஜை செய்து வழிபாடுகளை செய்யுங்கள். குபேர பூஜைக்குரிய குபேர எந்திரமும் குபேர கிட்டும் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் கிடைக்கும். தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொன்னால் வெற்றி இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாய் பெருகும். அடுத்ததாக பார்க்க இருப்பது விருச்சக ராசி. வெடுக்கு வெடுக்குன்னு கோபம், வெடுக்கு வெடுக்குன்னு டென்ஷன் இந்த வாரம் முழுவதுமே இருக்கும். கொஞ்சம் மன அமைதியோடு செயல்படுங்க. நல்லதையே சொல்ல வர வராதாலும் சரி, கெட்டதை சொல்ல வரதா இருந்தாலும் சரி, பொறுமை காத்து பேசுங்கள். காதை கொடுத்து மற்றவர்களின் வாக்குவாதங்களை கூட கேளுங்கள். அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் அப்படிங்கிற ஓம்கார மந்திரத்தை தினமும் காலையில் குளித்து விட்டு இருபத்தேழு முறை சொல்லி அந்த நாளை தொடங்குங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக நிச்சயமாகவே இருக்கும். அடுத்ததாக அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது குருவின் ராசியான தனுசு ராசி அன்பர்கள். ஆஞ்சநேயர் எப்படி ராமருக்கு காணாமல் போனதை காணாமல் போன தனது சீதையை எங்கிருக்காங்கன்னு க கொண்டு வந்து காமிச்சாரோ அதுபோலவே இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்த ஒரு தேடுதல்கள், ஒரு தேவைகள், ஒரு ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாரமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. ஸ்ரீராமஜெயம் என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை எழுதி இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். சனிக்கிழமை விரதமிருந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகும். அடுத்ததாக பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்கள். மகத்தான மனம்போல் வாழ்க்கையாக அமையக்கூடிய வாரமாக இந்த வாரம் மகர ராசிக்காரர்கள் இருக்கின்றது. எதிர்பாராத நகைகள் வாங்குவதற்கோ எதிர்பாராத பணவரவுகள் வருவதற்கோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்துள்ளது. குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்து அனைவரோடமும் பக்தி பூர்வமாக, அதாவது குடும்பத்துக்குள்ள வீட்டில் பூஜை செய்து வழிபட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமாகவே அமையும். ஓம் கம் கணபதியே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி இந்த வாரம் மகர ராசிக்காரர்கள் செயல்பட்டால் பல அற்புதங்கள் இந்த வாரம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்க இருப்பது கும்ப ராசி அன்பர்கள். குடும்பத்திலும் சரி, உங்களோட கூட்டாளிகளுடனும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய வாரம். எதிர்பாராத நோய், எதிர்பாராத எதிர்மறைகள் ஏற்படக்கூடிய வாரமாக இது இருக்கின்றது. ஆதலால் எதை செய்தாலும் கவனமாக செய்யுங்கள். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க. தேவையில்லாத பயணங்களை செய்யாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த வாரம் நீங்கள் தன்வந்திரி பகவானை மனதில் நினைத்துக் கொண்டு ஓம் தன்வந்திரியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். அற்புதமாக ஆரோக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். அடுத்த பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்கள். பல நாள் கனவு நடக்கக்கூடிய வாரம், பல நாள் ஆசை கிடைக்கக்கூடிய வாரம். உங்கள் வாழ்க்கையிலேயே நிமிர்ந்து சென்று வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய, நான் இனிமேல் பெரும் ஆனந்தத்தை அடைவேன், சக்தியை அடைவேன் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. மகாலட்சுமியை மனதில் நினைத்துக் கொண்டு தினமும் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி செயல்படுங்கள். முடிந்தால் ஒரு நான்கைந்து பேர்த்துக்கு அன்னதானம் தாருங்கள், அற்புதங்கள் ஏற்படும். அன்னதானம் தார விருப்பம் உள்ளவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் சார்பாக நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக உங்களுக்காக அன்னதானத்தை ஏற்பாடு செய்து தருகிறோம். பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலன்களையும் சூட்சமமான இந்த வார மந்திரங்களையும் பார்த்தோம். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து, இறையின் மீது நம்பிக்கை வைத்து நன்றாக உழைத்தால் பெரும் வெற்றி கிடைக்கும். வெற்றிக்கு நான் வழிநடத்துகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு உங்கள் ராசி பலன்களுடனும் சூட்சமமான வார மந்திரங்களுடனும் சந்திக்கின்றேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஒரு அற்புதமான மூன்று மணி நேர ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை நடத்த இருக்கின்றேன். இந்த மூன்று மணி நேரத்தில் உங்களுக்கு பணம் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கின்றேன். இந்த பயிற்சியில் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். என்னை தொடர்ந்து தொடர்பு கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்கை கிளிக் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். அல்லது தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டால் என்னை சந்திப்பதற்கும் நான் எழுதின புத்தகங்கள் வாங்குவதற்கும் ஆன்மீக சூட்சும பொருட்கள் வாங்குவதற்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.